ஆடுகளம் நரேனும் வெற்றி மாறனும் இயக்குனர் பாலு மகேந்திராவிடம் உதவி இயக்குனராக பணியாற்றியவர்கள். அதனால் தான் வெற்றிமாறன் படங்களில் கண்டிப்பாக ஆடுகளம் நரேன் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பல மொழிகளில் நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் வில்லன் கதாபாத்திரங்களிலும் நடித்துக் கொண்டிருக்கும் ஆடுகளம் நரேன் நடிகர் நாசரின் திறமையை பார்த்து அவரை போல் ஒரு நடிகராகிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் சினிமாவில் நடிக்கவே வந்திருக்கிறார். பின்னாட்களில் தனது திறமையை பயன்படுத்தி தற்போது இவர் இல்லாத திரைப்படங்களே இல்லை எனும் அளவுக்கு தனது அசாத்திய நடிப்பு திறனை வெளிப்படுத்தி வருகிறார். இதற்கிடையில் சில திரைப்படங்களை வாங்கி விநியோகஸ்தகம் செய்யும் விநியோகஸ்தராகவும் செயல்பட்டவர். ஒரு நாடக நடிகராக தனது வாழ்க்கையை தொடங்கி நாடகப் பள்ளியில் ஆசிரியராக, உதவி இயக்குநராக, விநியோகஸ்தகராக, குணச்சித்திர நடிகராக, வில்லன் நடிகராக உயர்ந்து இவ்வளவு பெரிய நிலையை இவர் அடைந்திருந்தாலும் சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில் நான் நடிகரானதற்கு எனது திறமை மட்டும் காரணமல்ல, என்னை ரசித்த ரசிகர்களும் முக்கிய காரணம், அவர்களுக்கு எப்போதும் நன்றி கடன் பட்டுள்ளேன்.